ஏமாளிடமிருந்து நம்ம வாங்கி கொள்ளலாம். தெரிஞ்சுதான் வாங்குறான். அந்த பொருளுக்கு வந்து அந்த மதிப்பே கிடையாது. அந்த மாதிரி தான் அந்த மல்டி லெவல்ங்கிறது பூரா என்னன்னு கேட்டா, பேஸ்ட் விற்பானுவோ, பிரஷ் விற்பானுவோ, வெளி மார்க்கெட்ல அதை விட கம்மியா இருக்கு. என்ன செய்வாங்க, நீங்க கொஞ்சோன்னு லேசா ஒரு மிளகு அளவு பட்டாணிகள் அளவு வச்சா போதும் அப்படிமாங்க. பேஸ்ட் எல்லா பேஸ்டும் பட்டாணிகள் அளவு வச்சா போதும் தான். நம்ம தான் கூடுதலா வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லா பேஸ்ட்டுக்கும் உள்ள தன்மை தான் அது, நுர வரக்கூடிய தன்மை தான் அது. இப்படிலாம் ஏமாத்தி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, எங்க கம்பெனி பொருளை நீ என்ன செய்யணும் பண்ணின்னு சொன்னா, சேர்த்து விட்டீங்கன்னு சொன்னா அடுத்தவன் விற்கிறதுல உனக்கு கமிஷன் தருவோங்கிறான். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், ஒரு பொருளை வந்து விற்கிறதா இருந்தால் இது இன்ன விலை, இதை வாங்கிக்க என்று சொல்லி எந்த கண்டிஷனும் இல்லாமல் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? இது ஆயிரம் ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாய் கூட உனக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, மறுபடி வந்தா மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து மறுபடியும் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லாம என்ன பண்றான்னு கேட்டா, இவன் வந்து காந்த படுக்கைங்கிறான். காந்த படுக்கைன்னு ஒரு படுக்கையை கண்டுபிடிச்சானுவோ, ஒரு இலவும் கிடையாது அதுல. அதுல நீங்க படுத்தீங்கன்னா பயங்கரமா சுகமா இருக்கும், அப்படி இருக்கும், அந்த நோய் தீரும் இந்த நோய் தீரும் சொல்லி பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி காந்த படுக்கைன்னு போட்டானுவோ. ஒருத்தன் போய் ஏமாந்து வாங்கினானா அதுல எந்த யூஸும் இல்லையா. அவன் என்ன நினைக்கிறான், யூஸ் இல்லாத ஒரு பொருளை வாங்கிட்டோமே என்ன செய்யறது? கம்பெனிக்காரன் சொல்றான், நீ வாங்கினீல உன்னை மாதிரி ஒரு பத்து ஏமாளியை சேர்த்து விடுறா, உனக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், ஒரு படுக்கைக்கு ஐயாயிரம் ரூபாய் உனக்கு தர்றோம் அப்படின்னு என்ன செய்யறான், பத்தாயிரம் ரூபாய்க்கு காந்த படுக்கை வாங்கி ஏமாந்தவன் இன்னொரு பத்து பேரை சேர்த்து விட்டுட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் லாபத்தை அடிச்சு போடுறான். அந்த பத்து பேர் என்ன பண்றான், அவன் பத்து பேரை சேர்த்து விடுறான். இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. இதுக்கு ஒரு முடிவு இல்லாம சங்கிலியா போயிடும். மல்டி லெவல் தான் அர்த்தம். சங்கிலி தொடராக போய்கொண்டே இருக்கும், முடிவு இல்லாம போய்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு வகையில என்ன செய்கிறது, இந்த மாதிரி பொருள்களை வந்து நீ அடுத்தவனை சேர்த்து விடுன்னு சொல்றாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் ஒரு ஆளை சேர்த்து விடுறேன், அந்த ஒரு ஆள் உழைக்கிறான், அவன் என்ன உழைச்சான்னு எனக்கு தெரியாது, என்ன வித்தான்னு தெரியாது, எனக்கு எப்படி லாபம் வரலாம்? அது ஹலால் ஆகுமா? ஏன் உழைப்பு தானே எனக்கு மார்க்கத்துல ஹலால் ஆகும். நான் போய் நாலு ஏமாளியை சேர்த்து விட்டதுனால அந்த நாலு பேர் உழைப்புல வந்து அவன் என்ன உழைச்சான்னு கூட எனக்கு தெரியாம, எத்தனை வித்தான்னு கூட தெரியாது, என்னத்துக்கு வித்தான்னு தெரியாது, அதுல இருந்து எனக்கு லாபம் வருதுன்னு சொன்னா அது ஒரு ஒரு சூழ்ச்சியில சிக்க வச்சு தானே இதை செய்யறாங்க. ஒருத்தன் ஏமாந்துட்டான்றதுனால தானே அது மாதிரி ஒரு நிலையை செய்யறாங்கன்னு பார்க்கும் பொழுது இதுல எந்த விதமான ஒரு தெளிவும் கிடையாது, ஃப்ராடு தான் இருக்கிறது, ஒளிவு மறைவான தன்மை இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் சில மல்டி லெவல் இருக்கிறது, அது வந்து ஒரு எண்டுல போய் முடிஞ்சிடும். அதாவது இது ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் இந்த பிராடை தொடர்ந்து செய்ய முடியுங்க. இல்லைன்னா என்னவாயிரும், நம்ப முடியாத சொல்லுவான். என்ன சொல்லுவான், நீங்க ஆயிரம் ரூபாய் கட்டுங்க, ஐயாயிரம் ரூபாய்க்கு TV தருவோம். எப்ப தருவோம்? ஆயிரம் ரூபாய் இவர்கிட்ட போய் கட்டிட்டோம்னு சொன்னா ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள TV தருவோம் பாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு எந்த கிறுக்கனாச்சு ஐயாயிரம் ரூபாய் சாமான தர இயலுமா?
நம்ம சாதாரணமா சிந்திச்சு பார்த்தா என்ன செய்யும், எப்படிப்பா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் தருவாங்க, எப்படி செய்வான்னு கேட்டா, நீங்க ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு கட்டிடணும், ஆனா மூணு மாசம் கழிச்சு அந்த TV தருவோம். எப்படி டெக்னிக்கு? ஆயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு அந்த டிவியை கொடுக்க மாட்டாங்க. ஆயிரம் ரூபாய் நீங்க இந்த பணத்தை கட்டிட்டீங்கன்னு சொன்னா மூணு மாசம் கழிச்சு உங்களுக்கு TV தருவோம். இவன் என்ன செய்வான், ஆயிரம் ரூபாய் கொண்டு கட்டி போடுவானா? மூணு மாசம் கழிச்சு போய் கேட்கும் போது முதல்ல தந்துருவான். அவனுக்கு என்ன சொல்லுவான், நீ இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பேரை சேர்த்து விட்டீங்கன்னு சொன்னா உனக்கு அந்த ஆயிரம் ரூபாயில உனக்கு நூறு ரூபாய் தருவோம் அப்படின்னு என்ன செய்வான். இந்த மாதிரி ஆரம்பத்துல வந்துகிட்டு சில பேருக்கு டிவியை கொடுப்பானுவோம். அந்த கொடுக்கறதுக்காக லட்சக்கணக்கான ரூபாயை போட்டு கொடுப்பாங்க. இந்த ஆயிரம் ஆயிரம் பல லட்சம் பல கோடி இப்படி போன உடனே கொடுக்க இயலுமா? அப்புறமேலு ஆயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் சாமான் கொடுக்க இயலாது. இதான் யதார்த்தமான விஷயம், யதார்த்தமான பொருளாதாரம். ஆனா எது இயலாதோ அதை செய்யறோம் என்று என்ன செய்வான் இவன், ஒரு ஒரு அறிவிப்பு ஒண்ணு செய்வான். அப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு என்ன ஆயிரும்னா ஒரு ஐநூறு பேர் வரைக்கும் கொடுத்துருவான். ஐநூறு பேர் கொடுத்துட்டு லட்சக்கணக்கான பேருக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிடுவான், ஓட்டம் ஓடிடுவான். அது தொடர்ச்சியா ஏமாந்துகிட்டே இருந்தா தான் கொடுக்க இயலுமே தவிர அது ஒரு எந்த அனுப்பிச்சுட்டு வைங்க, அதோட ஐம்பது பேர் தலையில கை வச்சு உட்காந்துருவான். அப்ப இந்த பாதிக்கப்பட்ட தெருவில் நிக்கிறான அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? இந்த மல்டி லெவல்ல அவனுக்கு ஏஜெண்டா வேலை பார்த்தனா அவன் தானே பொறுப்பு. நீ தானே இப்ப என்னை கொண்டு சேர்த்து விட்டதுல, நீ தானே என்னை கொண்டே காந்தப்படுக்கன்னு ஏமாத்தின, அப்ப நான் இப்ப ஏமாந்து போயிருக்கிறேனே அப்படின்னு நினைத்தோமே. ஆனால் ஏராளமான அப்பாவி மக்கள் ஏமாந்து போவதற்கு இது என்னவாக வழிவகுக்கக்கூடியதா இருக்கும். இந்த மல்டி லெவல் என்பது வந்து ரொம்ப விரிவாக உங்களுக்கு விளக்கம் தேவை என்று சொன்னா, Islam கூறும் பொருளியல் அப்படிங்கிற தலைப்புல நம்முடைய Online பிஜேல நீங்க பாத்தீங்கன்னா வீடியோ ஆடியோ எல்லாம் போட்டிருக்கிறோம். அதுல தொடர் உரைகள்னு போட்டீங்கன்னா Islam கூறும் பொருளியல்னு வரும். அதுல ஒரு நாள் முழுசு நெஞ்சிருக்கிறோம், ஒரு ரெண்டு நாள் அந்த எம்எல்எம்டா என்ன, இந்த ஷேர் மார்க்கெட்னா என்ன, இதுல எந்தெந்த வகையில வந்து மார்க்கத்துல அது தப்பானதாக இருக்கிறது என்பதையெல்லாம் விரிவாக நாங்கள் விளக்கி இருக்கிறோம். அந்த Islam கூறும் பொருளியல்ங்கிறது ஆடியோவாகவும் இருக்கிறது, வீடியோவாகவும் இருக்கு. அதில் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லுங்க, கடைசி கேள்வி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, சொல்லுங்க பாய். ஹலோ,
சொல்லுங்க. உங்களோட வீடியோ வீடியோ கொஞ்சம் போடுங்க, வீடியோ பண்ணாங்க
டைம் ஆயிடுச்சா பாய்? ஒன்றரை மணி ஆயிடுச்சா?
கொஞ்சம் போடுங்க. ஆமா சொல்லுங்க.
ஒன்றரை மணி ஆயிடுச்சா?
ஆஹ் நேரம் ஆயிட்டு அப்படியா?
கேளுங்க, கடைசி கேள்வி கேளுங்களா.
கடைசி கேள்வி
ரெண்டு மூணு கேள்வி இருக்கு.
ஒரு ஒரு ரெண்டு மூன்று கேள்வி இருக்குது, சொல்லிடலாம் இன்ஷா அல்லாஹ்.
சரி, மூணு கேள்வி கேட்டுருங்க. ஆ
ஆஹ் ஆர்வம் செய்கிறாங்க. மூணு கேள்வி இன்ஷா அல்லாஹ் சுருக்கமா சொல்லுங்க.
ஆ ஆ
அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் பஹமி ஹுசைன், ஸ்ரீலங்கா. அஹ், கேள்வி என்னென்னா, பெண்கள் உடை சம்பந்தமானது. அஹ், பொதுவாக வந்து முகம் மூட தேவையில்லை என்பது ஒரு விளக்கம். ஆனா இன்றைக்கு அஹ், விசேஷமாக மேற்கத்திய நாடுகள்லையும் கட்டாயப்படுத்தி முகத்தை மூடுவது, நிக்கா போடுவது அஹ், இது கட்டாயப்படுத்தப்படுகிறது.
ம் ம்
இது Quran Hadhees சம்பந்த விளக்கம் என்ன?
சரி, அதாவது
அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்கள் தரப்புலையும் இதே கேள்வி வந்திருக்குது. பெண்கள் முகத்தை மூடுவது, நிகாப் போடுவது கட்டாயமாக கேட்டிருக்காங்க.
சரி அதாவது பெண்கள் முகத்தை மூடுவதை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கு நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா அவங்க பெண்கள் முகத்தை மூட வேண்டும் என்று சொன்னதாக ஒரு ஆதாரத்தை நீங்க பார்க்க இயலாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த பெண்கள் வந்து முகத்தை மூடாமல் தான் அதிகமான சந்தர்ப்பங்கள்ல இருந்திருக்கிறாங்க. Bayan பண்ண வரும் பொழுது, கேள்வி கேட்க வரும் பொழுதெல்லாம் அவர்கள் யாரு என்று அறியும் வகையில் இருந்திருக்கிறது. எந்த அளவுக்குலாம் இருக்கிறது? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நாங்க சுபுஹ் தொழுகைய தொழுது விட்டு இருட்டிலேயே தொழுதுருவோம், ரொம்ப வெளிச்சம் வர முந்தைய நெஞ்சிருவோம், வந்து தொழுதுட்டு வெளியே போவோம். இருட்டின் காரணமாக யாரு என்று அறிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப இருட்டின் காரணமாக அறிந்து கொள்ள முடியாது என்று சொன்னால் இருட்டு இல்லைன்னா அறிந்து கொள்ள இயலும். அறிந்து கொள்ள இயலும்னா முகம் தெரிஞ்சாதான் அறிந்து கொள்ள இயலும். அந்த மாதிரி எல்லாம் உள்ள Hadhees களை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து அந்த நரகத்தில் அதிகமான பெண்களை பார்க்கிறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஒரு ஒரு பெண் எந்திரிச்சு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி கேட்கிற பெண்ணை பத்தி வரும்பொழுது என்ன செய்யும்னா, சஃபாவுல் ஹத்தைன், முகம் கருப்பாக இருந்த ஒரு கன்னம் இரண்டும் கருப்பாக இருந்த ஒரு பெண் எழுந்து கேள்வி கேட்டார்னு வரும். அவ முகத்தையே மூடிக்கிட்டு அந்த சபையில நின்றிருப்பார்களே ஆனால் அவங்களுடைய இரண்டு கன்னங்களும் கருப்பாக இருந்தது என்று எப்படி சொல்ல முடியும்? அப்ப ரெண்டு கன்னங்களும் கருப்பாக இருந்த ஒரு பெண்மணி கேள்வி கேட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எனக்கு புகாரிலேயே அது வந்து Hadhees இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க ஹஜ்ஜிக்கு போயிருக்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய ஒட்டகத்துல பின்னாடி ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவங்க இருக்கிறாங்க. அப்ப ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அப்ப போயிட்டு இருக்கும்போது அவ்வளவு ஒரு அழகான இம்ராத்துன் ஹசனான்னு வருது, அழகான ஒரு பெண்மணி வந்தார், இளமையான ஒரு பெண்மணி வந்தாரு. வந்தவனே இவர் பின்னாடி உட்கார்ந்து உத்து உத்து பாக்குறாரு அந்த பெண்ணை. யாரு? ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரசூலுல்லாஹ்வுடைய தம்பி இருக்காருல்ல, சின்னாப்ப மகன், அவர் அந்த பெண்ணை வந்து உத்து உத்து பார்த்து ரசிக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவர் முகத்தை திருப்புறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அந்த Hadhees ல வரும் பொழுது இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னா, ரசூ மக்காவுல நடக்கிறது, அந்த பெண் வந்து அழகான பெண்ணா இருக்கிறாள்னு வருது, வாலிப பெண்ணா இருக்கிறாள்னு வருது. முகத்தை மூடிக்கொள்வதுதான் அந்த சமூகத்தின் ஒரு பழக்கமாக இருக்குமே ஆனால் அப்ப வந்து அழகான பெண் என்று எப்படி சொல்ல முடியும்? முகத்தை மூடிக்கிட்டே ஒரு பெண்ணை போய் என்னத்தை போட்டு திருப்பி திருப்பி பார்க்க போறாரு அவரு?
அப்ப அவர் பார்த்தாரு, ரசிச்சாரு, திரும்பி திரும்பி ஒட்டகம் கடந்து போன பிறகு திரும்பி பார்த்தாரு என்றெல்லாம் வருவதில் இருந்து அந்த அந்த சமூகத்தில் வந்து முகத்தை மறைத்துக் கொள்ளுதல் என்பது ஒரு கட்டாயமாகவோ ஒரு விரும்பத்தக்க பழக்கமாகவோ இல்லை. ஆயிஷா நாயகி என்ன செய்வாங்க, எதுக்கு யாராவது வந்தாங்கன்னு சொன்னா அந்த விசிறி மாதிரி ஒண்ணு வைத்து முகத்தை மறைத்துக் கொள்வாங்க என்கிற மாதிரி ஒரு சில Hadhees கள் வருகிறது. அது வேணா அது என்ன வழங்கலாம், மறைக்கிறதா இருந்தா மறைச்சிக்கிறலாங்கிற அளவுல தான் விளங்க முடியும் சாதாரணமா. ஆனா என்ன பண்றாங்கன்னா மறைக்கிறது தான் கட்டாயமான ஒரு விஷயம்ங்கிற மாதிரி நினைஞ்சிட்டாங்க, ஆக்கிவிட்டாங்க. இப்ப நம்ம கவனிக்க வேண்டிய என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை மூடுமாறு எந்த உத்தரவும் போடவும் இல்லை, அது ஆர்வமும் ஊட்டல, அது ஒரு சிறந்தது என்றும் சொல்லவில்லை. ஆனால் சில பேர் முகத்தை மூடி இருந்திருக்கிறார்கள், அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்காம இருந்திருக்கிறாங்க என்று வேணா சொல்லலாம், அது ரொம்ப குறைவு. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டா, மார்க்கத்துல இப்படி செய்யவும் அனுமதி இருக்கிறது, அப்படி செய்யவும் அனுமதி இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு காரியமாக இருந்தால் அதுக்கு வந்து ஒரு இப்படி செஞ்சால் அதுல கேடு வருது, அப்படி செஞ்சா கேடு வராது என்று இருக்குமையானால் அனுமதிக்கப்பட்டதை கூட நம்ம என்ன செஞ்சு விட்டுருணுங்க. உதாரணமா உருளைக்கிழங்கு சாப்பிடுறீங்க, உருளைக்கிழங்கு வந்து ஹலால் தானே, அது அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவு தான். ஆனால் இந்த உருளைக்கிழங்கு வந்து இன்னென்ன மாதிரியான ஆட்கள் சாப்பிடக்கூடாது, அதனால கேடு வருதுன்னு சொன்னா அவர் சாப்பிடலாமா? கொலஸ்ட்ரால் உள்ளவர், கொழுப்பு உள்ள